வணக்கம் நண்பர்களே. சீமானோட கல்லிறக்கும் போராட்டம் ஜூன் பதினைந்தாம் தேதி சம்பவம் உறுதி. சீமானிசத்தின் ஆட்டம் ஆரம்பம். கதிகலங்கி போன இந்த திமுக அரசு, கூடி வரும் மக்கள் ஆதரவு, அதுதான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வருகிற ஜூன் பதினைந்தாம் தேதி seeman எடுத்திருக்கிற அந்த ஒரு பெரிய போராட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு போராட்டமா பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு இது ஏழை எளிய மக்களுக்கான ஒரு முக்கியமான போராட்டம். இது பல நாளாவே இந்த ஏழை எளிய மக்களை இந்த ஆளும் அரசு வஞ்சிச்சுட்டு தான் வருது. காரணம், இவங்களோட சொந்த ஆதாயத்துக்காக மக்களை பயன்படுத்துறாங்க. உதாரணத்துக்கு எங்க பார்த்தாலும் உங்களுக்கு டாஸ்மார்க்கா தான் தெம்பிடும். இந்த டாஸ்மாக்கை வச்சுதான் இந்த அரசு வருமானம் ஈட்டுன்னு ஒரு பொய்யான தகவல் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா பரப்பப்பட்டு மக்களையும் நம்ப வச்சுட்டு வராங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான மர்மமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவு மக்கள் குடிக்கிறாங்களோ அந்த அளவு மக்களோட மூளை மழுங்கும். எந்த அளவு மக்களோட மூளை மழுங்குதோ அந்த அளவு இவங்க நினைச்சதை சாதிக்க முடியும். அதனாலதான் இந்தியாவில எந்த ஒரு மாநிலத்திலையும் சொந்தமா அரசே சாராயால வச்சது கிடையாது, இந்த தமிழ்நாடு அரசு வச்சிருக்குது. அதுலயும் குறிப்பா முதல்ல டாஸ்மார்க் பாத்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருந்தது. இந்த மெயின் ரோட்ல அதிக சாலை விபத்துலாம் ஏற்படுதுன்னு சொல்லி டாஸ்மாக்கை கொண்டு வந்து ஊர் உள்ள வச்சிருக்காங்க. இதுக்கான காரணம் உண்மையாலே சாலை விபத்தா கிடையாது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்ப மெயின் ரோட்ல டாஸ்மார்க் இருந்ததோ அப்ப இவங்களோட வருமானம் குறைவா தான் இருந்தது. எப்ப கிராமத்துக்குள்ள வந்ததோ இவங்களோட வருமானம் அதிகரிச்சிருச்சு. இதுல வருமானம் மட்டும் சொல்ல மாட்டோம், மக்களோட குடி எண்ணிக்கையும் அதிகரிச்சிருச்சு. எப்ப மெயின் ரோட்ல டாஸ்மார்க் இருந்ததோ அப்ப டாஸ்மார்க்கோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா குறைவா தான் இருந்தது. இப்ப கிராமத்துக்கு கிராமம் டாஸ்மார்க் வந்து டாஸ்மார்க்கோட எண்ணிக்கை அதிகமாகி நிக்குது. இப்படி திட்டம் போட்டு குடிக்க வச்சு இந்த அரசு மக்களை பாழாக்கிட்டு தான் வருது. அதுவும் இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான் கல் இறக்கிறதுக்கு தடை ஒண்ணு போட்டு வச்சிருக்குது. அது நீங்க மத்த மாநிலத்தெல்லாம் போனீங்கன்னா கேரளாவும் சரி, கர்நாடகா, ஆந்திரா, எங்க மகாராஷ்டிரா, எந்த பக்கம் நீங்க போனாலுமே அந்த இடத்துல இன்னமும் கல் இறக்கிட்டு தான் இருக்கிறாங்க, எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனா தமிழ்நாடு அரசு மட்டும் ஏன் தடை போட்டு வச்சிருக்குதுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான காரணம் இவங்களோட சாராயம் விற்காது. எந்த அளவு இவங்க டாஸ்மார்க்ல சாராயம் விற்கிறாங்களோ அந்த அளவு இவங்களுக்கு பெரிய ஆதாயம் உண்டு. வெறும் பணம் மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் உண்டு. இதே இவங்க வந்து கல் இறக்கிறதுக்கு தடை விதிக்கலைன்னா மக்கள் நிறைய பேர் கல்லை குடிப்பாங்க. அப்ப சாராயம் குடிச்சு எந்த அளவு பாதிக்கப்படுறாங்களோ அதை விட பாதிப்பு குறைவா தான் இருக்கும் மக்களுக்கு. ஏன்னா கல் வந்து இஷ்டத்துக்கு நீங்க குடிக்கலாம், அதுல உங்களுக்கு எந்த வித பாதிப்புமே கிடையாது. ஆதி காலத்துல இருந்து மக்கள் கல்லை இறக்கி குடிச்சிட்டு தான் ஆரோக்கியமா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சரக்கு குடிச்சிட்டு எத்தனையோ பேர் கிட்னி ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர், அது மட்டும் இல்லாத குடும்பத்துல பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், வெட்டு குத்து, கற்பழிப்பு, இப்படி தமிழ்நாடே நாசமாயிருக்குன்னா அது ஒரு முக்கியமான காரணம் இந்த டாஸ்மார்க் மட்டும்தான். இதை சரியா புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துக்கிறாங்க. இந்த போராட்டத்துக்கு மக்களோட ஆதரவு நிறையவே இருக்குது. ஏன்னா பணம் இருக்கும் தொழிலாளிகள் பல பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து இழந்து இருக்காங்க. அதுக்கான முக்கியமான காரணம் இந்த தமிழ்நாடு அரசு தான். திமுகவா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், அவங்களுக்கு எந்த ஒரு மாற்றமுமே கிடையவே கிடையாது. யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, இவங்க அதிக முக்கியத்துவம் காட்டுறது இந்த டாஸ்மார்க் மட்டும் தான். சீமானோட இந்த அதிரடி போராட்டத்தை கண்டு ஆளும் திமுக அரசு கதி கலங்கி போய் நிக்குது. இந்த கல்ல இருக்கும் போராட்டத்து கூடவே seeman அவர்கள் இன்னொரு போராட்டமும் வச்சிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா மேய்ச்சல் நிலங்களில் ஆடு மாடு மேய்ப்பது. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா எங்க ஊர் சைட்ல எல்லாம் நாங்கெல்லாம் போய் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு ஒரு காடு மாதிரி உருவாக்கி அங்க வந்து இந்த பக்கம் ஆடு மாடெல்லாம் மேய்க்க கூடாதுன்னு சொல்லி தடை போட்டு வச்சிருக்காங்க. ஆடு மாடு பில்லுக்கு என்ன பண்ணும்? இதனால ஆடு மாடு மேய்க்கிற பல பேரோட வாழ்க்கை இன்னைக்கு சீரழிஞ்சு போய் தான் இருக்குது. அதனால மேய்ச்சல் நிலங்கள் எல்லாத்தையும் கைப்பற்றி வச்சிருக்கிற இந்த அரசு சீக்கிரமா அந்த மேய்ச்சல் நிலங்கள் எல்லாத்தையும் மக்களுக்கான ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு இடமா மாத்தி விடணும்னு ஒரு பெரிய போராட்டத்தையும் seeman அவர்கள் முன்னெடுத்திருக்கிறாரு. இது ரொம்பவே ஒரு முக்கியமான போராட்டமா பார்க்கப்படுது. கண்டிப்பா ஏழை ஏழை மக்களுக்காக இது முக்கியமான ஒரு போராட்டமா கையெடுக்கப்பட்டு, எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டத்துல மக்களுக்கான உரிமையை போராடி பெற்றோமோ அதே போலதான் இந்த கல் இறக்கும் போராட்டமும் ரொம்ப முக்கியமான ஒரு போராட்டம். கண்டிப்பா இதுக்காக நம்ம எல்லாரும் ஒரு துணையா நின்னாகணும். அது மட்டும் இல்லாத மேய்ச்சல் நிலங்களையும் திரும்பி மக்களுக்காக நம்ம வாங்கி ஆகணும். ஏன்னா ஆடு மாடு எங்க மேய்ப்பது?
இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் இதை பத்தி பேசவே மாட்டாங்க. காரணம், இவங்களுக்கு இதுலதான் பெரிய ஆதாயமே இருக்குது. உதாரணத்துக்கு சமீபத்தில் ஆரம்பிச்ச தவெக விஜய் அவர்களோட கட்சியா இருக்கட்டும், இவங்களாம் வந்து பேசவே மாட்டாங்க. காரணம் ஏன்னா இவங்களுக்கு இதுல ரொம்ப பெரிய ஆதாயம் இருக்குது. அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக மக்களோட மக்களா நின்று ஒரு கட்சி போராடுது, ஒரு கட்சி போராடி உரிமையை மீட்டு கொடுக்குதுன்னு சொன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இதுலயே உறுதிப்பட தெரியுது. அது மட்டும் இல்லாத இந்த ஜூன் பதினைந்தாம் தேதி போராட்டத்துக்கு முன்னாடி ஜூன் பதினாலாம் தேதி ஒரு முக்கியமான போராட்டம் இருக்குது. அது என்னன்னா, திருச்செந்தூர் கோவில்ல குடமுழுக்கு நடக்க போது அது தமிழ்ல தான் நடக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறாரு seeman. இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா ரொம்ப ஆண்டுகளா பாத்தீங்கன்னா தமிழ் மொழிக்கே ஒரு முன்னுரிமை கொடுக்காத இங்க முடிஞ்ச அளவு தமிழ் மொழியை போட்டு புதைச்சிட்டு தான் வராங்க. ஆனா இது ரொம்ப முக்கியமான ஒரு காலமா மாறி போச்சு. இன்னைக்கு தமிழுக்காக உசுரை கொடுக்குற பல பேர் வந்துட்டாங்க. தமிழை மீட்டு எடுத்துக்கு போராடி இன்னைக்கு பல பேர் உலகம் ஃபுல்லா தமிழை கொண்டு போய் சேர்த்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சியும் தான். ஏற்கனவே தஞ்சை பெரிய கோயில்ல குடமுழுக்கு தமிழ்ல தான் இருக்குன்னு சொல்லி போராடின நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்ச பெரிய வெற்றி போல இந்த திருச்செந்தூர் கோவிலையும் குடமுழுக்கு தமிழை நடத்தி தமிழுக்கான முக்கியமான உரிமையை மீட்டு தர போற நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய சல்யூட் தான் நான் சொல்லுவேன். நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஒரு கட்சி நீங்க எடுத்துக்கிட்டாலும் எந்த ஒரு கொள்கையும் கோட்பாடும் கிடையவே கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கான முக்கியமான விஷயம் என்னன்னா அவங்களோட கொள்கையும் கோட்பாடும் தான். மத்த கட்சி எல்லாமே பணம் சம்பாதிக்கவோ பதவி பிடிக்க தான் இன்னைக்கு வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் மக்களோட மக்களா நின்று பல போராட்டத்தை முன்னெடுத்து அதை அமல்படுத்தி இன்னைக்கு எத்தனையோ நிலங்களை மீட்டு கொடுத்து மக்களுக்கான முக்கியமான தேவையான ஒரு கட்சியா இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாறி நிக்குது. அதுல இவர் எடுக்க போற இந்த அடுத்த போராட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு போராட்டமா பார்க்கப்படுது. இதுல உங்களோட ஆதரவு எந்த அளவு இருக்குதோ நீங்க வீடியோ லைக் போடுறதுல தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாத அப்புறம் seeman கேட்ட அந்த கேள்வி, பிராண்டி விஸ்கி ரம்மா அல்லது கல்லா, உங்களோட கருத்து என்னவோ கமெண்ட்ல தெரிவிங்க. தமிழுக்காக என்றும் நம்ம உறுதுணையா நிற்போம். உங்களோட ஆதரவு இருக்கிற மாதிரி நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.